வேப்ப மரத்துலேயே தட்டு வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு உணவில் கூட சேர்த்துக்க வேண்டிய ஒரு அத்தியாவசிய பொருளாக கொண்டு வந்துடணும். ஏன்னா நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிற சூழ்நிலை. சுகர் கேன் பெகாஸில் பண்ண பேப்பர்ஸ், கரும்பு சக்கையில் பண்ண பேப்பர்ஸு எல்லாமே ரீசைக்கிள் பண்ண போர்டு. இங்கிலீஷ் கேலண்டர்ஸ் போகும்போது நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமில் கொண்டு வந்ததுனால இந்த ஒரு மாற்றம் வந்துருச்சு நம்மளுக்கு. அதனால் tamil ஒரு நாட்களை பற்றின ஒரு விஷயமே இல்லை. நம்ம குளிச்சுட்டு நம்ம வெளியே போடக்கூடிய சோப் வாட்டர் வந்து ஒரு தவளையால் கூட இனப்பெருக்கம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிடும். அந்தளவுக்கு கெமிக்கல்ஸ் வாட்டரில் மிக்ஸ் ஆகிடும். இந்த ஒயின் பாட்டிலில் அந்த கார்க்கெலாம் வருது இல்லைங்களா, தூக்கி போடுறத வச்சு டேப் பண்ணி அதுலேருந்து லேன்யார்ட் பண்ணி நிறைய ஈவெண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க, மறுநாள் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி போடுற பொருள் வந்து மறுசுழற்சி ஆகாது, எப்படி இருந்தாலும் அது அவ்வளோதான். அது சுற்றுச்சூழலை ரொம்ப பாதிக்கும். என் நேம் Dakshnamoorthy. எங்கள் நிறுவனம் பேர் சணல். சணல்ன்றது வந்து சமுதாய நலனில்ன்றதோட ஷார்ட் ஃபார்ம் தான் சணல். இது நிறைய பேர் ஜூட்டுன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அது கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள் இன்டர்நேஷ்னல் லெவல் போகிறோன்னும் போது நாங்கள் வந்து இதை வந்து ஒரு ஷார்ட் ஃபார்மாக கொண்டு வந்துட்டோம். நம்மளோட வாழ்வாதாரத்தையும் மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அதனால் sustainable alternative for non polluting acclimate living, வாழ்க்கை சூழ்நிலையே நம்ம வந்து சஸ்டைனபிளான ஒரு வாழ்க்கையாக கொண்டு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் R&D பண்ணி கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இதுதான் சணலோட ப்ரீஃபான ஒரு இன்ட்ரோ. நீங்கள் எங்கள் வெப்சைட்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். சணல் நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலே ஃபஸ்ட்டு சணல் இந்தியான்னு எங்களோட ப்ராடக்ட் தான் வரும், எங்கள் பிராண்ட் தான் வரும். நீங்கள் அதில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 8883266655. இந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை ரீச் பண்ணி என்ன வேணுமோ நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஹோல்சேல், ரீட்டைல் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். இது tamil நாற்காட்டின்னு சொல்லி. நம்ம எப்போவுமே தினசரி வந்து இங்கிலீஷ் கேலண்டர்ஸ் தான் போயிட்டுருக்கோம். இங்கிலீஷ் கேலண்டர்ஸ் போகும்போது நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமில் கொண்டு வந்ததுனால இந்த ஒரு மாற்றம் வந்துருச்சு நம்மளுக்கு. அதனால் tamil ஒரு நாட்களை பற்றின ஒரு விஷயமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக கற்றுக்கிற மாதிரி சித்திரை 1னா ஏப்ரல் 14ங்கிறத மேலே குறிப்பிட்டு சித்திரையில் வரக்கூடிய முக்கியமான நாட்களையும் அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடேஸ் இந்த மாதிரியான விஷயங்களையும் கொடுத்து ரொம்ப எளிமையாக நம்ம டெஸ்க்டாப்லேயே வச்சுக்கிற மாதிரி மேஜை மேலேயே வச்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயமா கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் தனித்தனியான சிறப்பு மாதங்களையும் கொடுத்து, இப்போ நம்ம ஜூன் மாதம்னா அது யோகா நாள்னு தெரியும். அந்த யோகாவை நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுற விஷயமா இன்டர்நேஷ்னல் டேஸையும் இதில் கனெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒரு விழிப்புணர்வோடவும் அது பயன்படுத்துறதுக்கு சுலபமாக இருக்கக்கூடிய விஷயமாவும் நாங்கள் வந்து இதுக்குள்ளே கொண்டு வந்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதில் மீதி ப்ராடக்ட்லாம் முன்னாடியே வந்தது தான்.
நிறைய பேருக்கு எங்கள் ப்ராடக்ட் நல்லாவே தெரியும். சணல்னு பிராண்ட் சொன்னாலும் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நான் ஒரு சில ப்ராடக்ட்டை பற்றி சொல்கிறேன். அடுத்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து இந்த குளியல் பொடி ஒன்று பண்ணியிருக்கோம். குளியல் பொடி பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி வந்து நம்ம சோப்ஸ் பயன்படுத்துகிறோம். ஏன் குளியல் பொடின்றது பார்த்து போகும்போது ஒன்று நம்மளோட ஹெல்த், ரெண்டாவது என்வரான்மெண்ட். நம்ம குளிச்சுட்டு நம்ம வெளியே போடக்கூடிய சோப் வாட்டர் வந்து ஒரு தவளையால் கூட இனப்பெருக்கம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிடும். அந்த அளவுக்கு கெமிக்கல்ஸ் வாட்டரில் மிக்ஸ் ஆகிடும். இப்போ இது பார்க்கும்போது உங்களுக்கு அந்த வாட்டரில் மிக்ஸ் ஆனாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆரோக்கியமான தண்ணியாக தான் வெளியே போகும். பூமியும் சுத்தம் பண்ணும். ஐ மீன் பூமியும் நாசம் பண்ணாது, தண்ணியும் உங்களுக்கு நாசம் பண்ணாது. நம்மளோட உடல் ஆரோக்கியத்தையும் ரொம்ப நல்லா வச்சுக்கும். உடம்புல வந்து ஸ்கின்னு தான் பிக்கஸ்ட் ஆர்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கின்னை நம்ம ஒழுங்காக பார்த்துக்கணும். இது மேல் ஃபீமேல்னு சொல்லிட்டு 2 மாதம் குழந்தையிலேருந்து ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியாக புதுசாக இதை லான்ச் பண்ணுறோம் நாங்கள். தென் நம்ம வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேட்டர் பேக் இருக்குது. ரெஃப்ரிஜரேட்டர் பேக்னா நம்ம சும்மா காய்கறி வாங்குவோம், வீட்டில் கொண்டு போயிட்டு இங்கே என்ன தான் துணி பையில வாங்கினாலும் கொண்டு போய் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டு வைப்போம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்ன வரும்னா, அந்த பிளாஸ்டிக் கவரில் வைக்கக்கூடிய காய்கறி வந்து 3 நாள் தான் வரும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு வாட்டர் ட்ராப்லெட்ஸ் மாதிரி வரும். அது மூச்சு அடிச்சு இறந்துரும். ஏன்னா அதுவும் ப்ரீத் பண்ணணும் தான். மூச்சு அடிச்சு இறந்த அப்புறம் 3 நாளே இறந்துடும். இது பார்த்தீங்கன்னா அந்த காற்றோட்டமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு பக்கம் வலை இருக்கிறதுனால உள்ள என்ன இருக்கு பொருள், அது எவ்வளோ இருக்கு கண்டென்ட்டு, வாங்கணுமா வேண்டாமான்றதையும் நம்மளால சொல்லிட முடியும். 13 நாள் வரைக்கும் வரும். 7 நாள்லேருந்து 13 நாள் வரைக்கும் வரக்கூடிய ஒரு நல்ல ப்ராடக்ட் இது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது கரெல்லாம் பிடிக்காது. எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் துணின்றதுனால வெள்ளையாக தான் மாறுமே தவிர மற்றபடி கலர் பிடிக்காது. இது ஸ்டாக் அவைலபிள் இருக்கிற வரைக்கும் கொடுப்போம் இதை. தென் இது கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பர்ஃப்யூம்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். சாண்டல்வுட்டு, ஜாஸ்மின் 2 பர்ஃப்யூம் இருக்குது என்கிட்ட. இந்த பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 24 ஹவர்ஸ் வரும். இது வந்து மலைவாழ் மக்கள் வந்து செய்கிறாங்க இந்த பர்ஃப்யூமை. அவங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக நாங்கள் இதை அவங்க கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது வண்டி பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள். எங்களோட இது வந்து எங்கள் ப்ராடக்ட் மட்டும் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு அதர் பீப்புளுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாகவும் நாங்கள் ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ கண்ணாடி பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சரிங்கே கிடையாது. ஆனால் நிறைய பேருக்கு tamil கண்ணாடி பாட்டில் வந்து ரீச் ஆகணுன்றதுக்காக நாங்கள் இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கார்க்கில் லேன்யார்டு பண்ணுறோம். கார்க்குலேயே லேன்யார்டு, இந்த ஒயின் பாட்டில் அந்த கார்க்கெலாம் வருது இல்லைங்களா, தூக்கி போடுறத வச்சு டேப் பண்ணி அதுலேருந்து லேன்யார்ட் பண்ணி நிறைய ஈவெண்ட்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க, மறுநாள் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி போடுற பொருள் வந்து மறுசுழற்சி ஆகாது. எப்படி இருந்தாலும் அது அவ்வளோதான். அது சுற்றுச்சூழலை ரொம்ப பாதிக்கும். இது நிறைய கிளைமேட்டு சம்மந்தமாக, பிளாஸ்டிக் சம்மந்தமாக, இந்த மாதிரி இயற்கை சம்மந்தமாக பண்ணக்கூடிய ஈவெண்ட்டுக்கும் பிளாஸ்டிக் ஐடி கார்டு தான் போடுறாங்க. அதையும் மாற்றணுன்றதுக்காக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கான்ஃபரன்ஸ் கிட்டுன்னு ஒன்று கொடுக்குறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கான்ஃபரன்ஸ் கிட் வந்து கான்ஃபரன்ஸில் வந்து எது கொடுத்தாலும் பிளாஸ்டிக் ஃபைல் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் ஃபைல் இல்லாமல் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்கும், எதுவுமே ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி இதில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட் வந்துடும். நோட் பார்த்தீங்கன்னா சுகர் கேன் பெகாஸில் பண்ண பேப்பர்ஸ், கரும்பு சக்கையில் பண்ண பேப்பர்ஸு, எல்லாமே ரீசைக்கிள் பண்ண போர்டு. இதுலேயே அந்த கார்க் லேண்ட்யார்டு ஒன்று வந்துடும். கூடவே உங்களுக்கு ஒரு பேப்பர் பென் ஒன்று வந்துடும். பேப்பர் பென் எங்ககிட்ட என்ன ஒரு விஷயம்னா கிளிப் வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் சட்டையில் வேணும்னா சட்டையில் வந்து இப்படி மாட்டிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேட்டு, வேப்ப மரத்துலேயே தட்டு பார்த்து வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு உணவுல கூட சேர்த்துக்க வேண்டிய ஒரு அத்தியாவசிய பொருளாக கொண்டு வந்திருந்தோம். ஏன்னா நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிற சூழ்நிலை, அதை வந்து நம்மளோட அதர் உணவுகள் கொடுக்குமோ இல்லையோ, நம்ம உடம்புல நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள்ல வேப்பம் கசப்பு இருக்கணும். அறுசுவையில் கசப்பு ஒரு விஷயம். அந்த கசப்பு வந்து தெரிஞ்சு யாரும் எடுத்துக்க பயப்படுவோம். அதனால் தெரியாமல் உள்ளே வந்து போக ஆரம்பிக்கும். நீங்கள் சூடாக எந்த உணவு போட்டாலும் அது கூட மிக்ஸ் ஆகி உள்ளே போகும். கசப்பு தெரியவே தெரியாது, ஆனால் போகும். இந்த மாதிரி கசப்பு தெரியாமல் இருக்க இது பண்ணக்கூடிய உணவு பழக்கம். நீங்கள் கரண்டி நான்ஸ்டிக்கில் போனாலும் பண்ணலாம், எதில் வேணாலும் பண்ணலாம். நிறைய பேர் இன்னும் நான்ஸ்டிக் கூட டஃப்பாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்குமே இது வந்து ஸ்க்ராட்ச் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வெளியே கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகளாக இருக்குது. வேப்பங்குச்சி இல்லை பென்சில், வேப்பங்குச்சிலே பென்சிலு. மற்றபடி எங்களோட பேக்ஸ் வரும். அது பார்த்தீங்கன்னா இயற்கையாக செவுத்துல மாட்டக்கூடிய போர்ட்ரேட் பாரதியார், அது எங்களோட பெயிண்டிங்கு. அந்த பெயிண்டிங் அப்படியே எடுத்து நாங்கள் இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல்லேருந்து குறைச்சி பயன்படுத்திக்கலாம், நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை எப்படி கொண்டு போகலாம், அது எப்படி சுலபமாக இந்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கோட ஒன்றி ரொம்ப சுலபமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இந்த இயற்கை பொருளும் அது கூட ரொம்ப சுலபமாகவும் இருக்கணும், அது அவங்களுக்கு ரீச்சபிலிட்டியாகவும் இருக்கணும். அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் இதை கொண்டு வந்துட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட்ஸ் எங்களுக்கு கொடுங்க. இது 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 மட்டும் இல்லாமல் இன்னும் அதிக அதிகமாக மாதம் மாதம் ஒரு ப்ராடக்ட்ஸ் நாங்கள் லான்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். என்றைக்குமே உங்களோட சப்போர்ட்ஸ் இருந்தாலும் பண்ண முடியும். ரொம்ப நன்றி.